இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சில் ninth sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். எக்ஸ் கமா பத்து comma Y comma twenty four comma Z என்பவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன எனில் X comma Y comma Z ஆகியவற்றின் மதிப்பு காண்க. பாருங்க, நமக்கு ஐந்து உறுப்பு கொடுத்துட்டாங்க. இது கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குன்னுட்டு அவங்களே சொல்லிட்டாங்க. இதிலிருந்து எக்ஸோட மதிப்பு என்ன, ஒய்னோட மதிப்பு என்ன, இசட்டோட மதிப்பு என்ன, இதை மட்டும் நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்போது கொஷினில் கொடுத்துருக்கிற அஞ்சு உறுப்பு நம்ம எடுத்து எழுதியாச்சு. பார்த்தீங்கன்னா இதை வந்து T one, T two, T three நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? அப்போ டி ஒன்னோட மதிப்பு என்ன? ஃபஸ்ட்டு எக்ஸு, டி டூவோட மதிப்பு என்ன? பத்து, டி த்ரீயோட மதிப்பு என்ன? ஒய், டி ஃபோரோட மதிப்பு என்ன? இருபத்தி நாலு, டி ஃபைவோட மதிப்பு இசட். சரிங்களா? இதை வந்து சமப்படுத்தும் போது நமக்கு எக்ஸு, ஒய், இசட்டோட வேல்யூ கிடச்சிருமா? இப்போது என்ன பண்ணலாம்? இப்போ T two minus T one formula equal, அடுத்து டி த்ரீ மைனஸ் டி டூன்னு எழுதுவோமா? ஈக்குவல், அடுத்து பாருங்க T four minus T three equal T five minus T ஃபோரா? இப்போது இதுக்கான மதிப்பெல்லாம் எடுத்துங்க பிரதி இல்லாமா? இப்போ டி டூக்கான என்ன மதிப்பு? பத்து மைனஸ் டி ஒன்றுக்கான மதிப்பு எக்ஸ் ஈக்குவல் டி த்ரீக்கான மதிப்பு ஒய் மைனஸ் டி டூக்கான மதிப்பு பத்து ஈக்குவல் டி ஃபோருக்கான மதிப்பு இருபத்தி நாலு மைனஸ் டி த்ரீயோட மதிப்பு ஒய் ஈக்குவல் டி ஃபைவோட மதிப்பு இசட் மைனஸ் டி ஃபோரோட மதிப்பு இருபத்தி நாலு. இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ எல்லாமே நாலு ஒன்றுக்கு ஒன்று சமமாக இருக்குது. முதல்ல நம்ம ஒய்யை வந்து சமப்படுத்திடலாமா? அப்போ எடுத்து எழுதும் போது ஒய் மைனஸ் பத்து ஈக்குவல் இருபத்தி நாலு மைனஸ் ஒய்னு வருமா? இப்போ ஒய் ஒரு பக்கமாகவும் நம்பர்ஸ் ஒரு பக்கமாக எடுத்து எழுதிக்கலாமா? அப்போது இல்லை, நமக்கு இந்த டேர்மெல்லாம் ஒரே பக்கம் எடுத்து எழுதுனா கூட ஒய் மைனஸ் பத்து அப்படியே வந்துடும். இந்த பக்கம் ப்ளஸ் ஆக்கிற இருபத்தி நாலு இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் இருபத்தி நாலாக மாறும். மைனஸ் ஆக்கிற ஒய் ப்ளஸ் ஒய்யாக மாறுமா? ஈக்குவல் எதுவுமே இல்லைன்னா இங்கே ஜீரோ இருக்கிறது அர்த்தம். இப்போ இங்கே ஒரு ஒய் இருக்குது, இங்கே ஒரு ஒய் இருக்குது. அப்போ ரெண்டு ஒய், இப்போ மைனஸ் பத்து மைனஸ் இருபத்தி நாலு குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனா கூட்டிக்கலாமா? கூட்டினா மைனஸ் முப்பத்தி நாலு ஈக்குவல் ஜீரோ. அடுத்து பாருங்க, இப்போ டூ ஒய் மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கலாம். ஈக்குவல் இந்த பக்கங்கிற மைனஸ் முப்பத்தி நாலு இந்த பக்கம் வருமா ப்ளஸ் முப்பத்தி நாலாக மாறுமா? இப்போ நமக்கு ஒய்னோட மதிப்பு மட்டும் தான் வேணும். ஒய் மட்டும் இங்கே வச்சுட்டு பெருக்கலுக்கு ரெண்டு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வருமா வகுத்துல மாறுமா? முப்பத்தி நாலு டிவைட் பை ரெண்டு. இப்போ கேன்சல் பண்ணும்போது ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு. இப்போ ஒய்னோட மதிப்பு எவ்வளோ? பதினேழு.
இப்போ எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? அடுத்து பாருங்கள், இது ரெண்டும் எடுத்து சமப்படுத்தலாமா? சமப்படுத்தும் போது என்ன வரும்? பத்து எக்ஸ் பத்து minus x equal y minus பத்துன்னு வருமா? பாருங்கள், இப்போது பத்து மைனஸ் எக்ஸ் அப்படியே வந்துடும். ஒய்க்கு என்ன மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம்? பதினேழு மைனஸ் பத்துன்னு வருமா? பத்து மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் பதினேழு மைனஸ் பத்து கழிச்சா எவ்வளோ? ஏழா? இப்போ ஏழு மட்டும் இருக்கும். மைனஸ் எக்ஸ் இந்த பக்கம் வச்சுட்டு ப்ளஸ்ஸாக இருக்கிற பத்து இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸாக மாறுமா? அப்போ ஏழு மைனஸ் பத்துன்னு வருமா? இப்போ ஏழு மைனஸ் பத்து கழிச்சா மூணு. இப்போ மைனஸ் எக்ஸ் அப்படி எழுதிக்கலாம். ஈக்குவல் மூணு. பெரிய கணக்கு குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் மூணு. இந்த மைனஸ் இந்த மைனஸ் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா எக்ஸ் ஈக்குவல் மூணு மட்டும் வரும். சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், இந்த ரெண்டு டைமையும் சமப்படுத்தலாமா? இப்போ சமப்படுத்தும் போது பாருங்கள், அப்போது இருபத்தி நாலு மைனஸ் ஒயோட மதிப்பு என்ன? பதினேழா? ஈக்குவல் இசட் மைனஸ் இருபத்தி நாலுன்னு வருமா? இப்போ இருபத்தி நாலு மைனஸ் பதினேழு கழிச்சா நமக்கு ப்ளஸ் ஏழுன்னு கிடைக்குமா? ஈக்குவல் இசட் மைனஸ் இருபத்தி நாலு. இந்த பக்கம் மைனஸ் இருபத்தி நாலு ஆகிறது ஈக்குவல் இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் இருபத்தி நாலாக வருமா? அப்போ ஏழு ப்ளஸ் இருபத்தி நாலுன்னு வரும். ஈக்குவல் இசட். இப்போ ஏழு இருபத்தி நாலையும் கூட்டினாங்கன்னா முப்பத்தி ஒன்றுன்னு வருமா? முப்பத்தி ஒன்று ஈக்குவல் இசட். இப்போ இசட்டோட மதிப்பு வந்து முப்பத்தி ஒன்று. ஃபைனலாக இப்போ எடுத்து எழுதிக்கோங்க. எக்ஸோட மதிப்பு என்ன? மூணு கமா ஒய்னோட மதிப்பு என்ன? பதினேழு கமா இசட்டோட மதிப்பு என்ன? முப்பத்தி ஒன்று. ஃபைனலாக பிளாக்ல எடுத்து எழுதிக்கோங்க.